ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. முகலாய வம்சம் இந்திய வரலாற்றுல ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்துள்ளது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முகலாய வம்சத்தின் ஆடம்பரத்திற்கு மத்தியில ஒரு சாதாரண மனிதரின் வீரமான செயல் அந்த காலகட்டத்தின் கடுமையான சமூக அமைப்பை கடந்து சாத்தியமே இல்லாத ஒரு வரலாற்று நிகழ்வை நிகழ்த்தி முகலாய ஆட்சியின் உச்ச அதிகாரத்தை பெற வைத்தது அப்படின்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, அவர் ஒரு இளவரசரோ அப்படி இல்லைன்னா தளபதியோ இல்ல, தன்னுடைய அன்றாட பிழைப்புக்காக தண்ணீர் சுமக்கும் ஒரு சாதாரண தொழிலாளிதான். அவரது பெயர் தன்னலமற்ற நற்பண்புக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரது விரைவான சிந்தனை மற்றும் தைரியம் ஒரு பேரரசரை மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றி இருக்குது. இந்த தன்னலமற்ற செயலுக்கு வரலாற்றுல யாருக்கும் கொடுக்கப்படாத வெகுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. அதுதான் மாபெரும் முகலாய பேரரசின் ஒரு நாள் மன்னர் என்ற அரிய வாய்ப்பு. ஒரு நாள் முகலாய பேரரசராக முடிசூடப்பட்ட நிஜாம் பிஷ்டி பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்திய வரலாற்றின் போக்கை வடிவமைத்த ஒரு முக்கிய மோதலான சௌசா போரின் கொந்தளிப்பான பின்னணியில பேரரசர் ஹுமாயூன் கங்கையின் பெருக்கெடுத்து ஓடும் நீர்ல மரணத்தின் விளிம்புல தத்தளித்து கொண்டிருந்தாரு. இங்குதான் போர்ல குழப்பம் ஏற்பட்டது. ஆப்கானிய படைகளின் இடைவிடாத பின்தொடர்தலுக்கு மத்தியில வீரர்களின் தாகத்தை தணிக்கும் பணியை ஏற்றிருந்த நிஜாம் பிஷ்டி யாரும் எதிர்பார்க்காத மீட்பாளராக உருவெடுத்தாரு. விரைவான சிந்தனையுடன் நிஜாம் தனது மாஷாக்கை ஒரு எளிய ஆட்டுத்தோல் புடவையை ஒரு உயிர் நாடியாக மாத்தினாரு. புத்திசாலித்தனமாக அதை ஒரு மிதக்கும் சாதனமாக மாத்தினாரு. அது முற்றுகையிடப்பட்ட பேரரசை பாதுகாப்பாக அழைத்து சென்றது. அவர் புத்திசாலித்தனமாக மன்னரை காப்பாற்றிய பிறகு பேரரசர் ஹுமாயூன் ஆழ்ந்த நன்றி உணர்வுடன் நிஜாம் பிஸ்டிக்கு ஒரு அசாதாரண மரியாதையை வழங்கினாரு. அதுதான் ஆக்ராவின் சிம்மாசனம். இந்த வழக்கமில்லாத வெகுமதி அவரது சாதனைக்கு வழங்கப்பட்ட பரிசு என்பதை விட அதிகம். இது சமத்துவத்தின் ஆழமான வெளிப்பாடாக கருதப்படுது. வீரமும் நல்லொழுக்கமும் ஒரு சாமானியனை கூட முகலாய அரசின் மிக உயர்ந்த அதிகாரத்திற்கு உயர்த்த முடியும் என்பதன் அறிவிப்பு தான். ஒரு நொடி பொழுதுல நிகழ்ந்த ஒரு சாதாரண நிஜாமின் இந்த உயர்வு சமூக அடுக்கின் கோடுகளை மறைத்தது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ஆன்மாவும் பிறப்பு இல்லைன்னா அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் தகுதி இருந்தால் பேரரசின் உயர்ந்த அங்கீகாரத்தை பெறலாம் என்பதன் எடுத்துக்காட்டாக இந்த சம்பவம் விளங்கியது. நிஜாமின் ஆட்சி ஒரே நாளாக இருந்தாலும் அது ஒரு வரலாறாக மாறியது. சக்கரவர்த்தியை காப்பாற்றி அவருக்கு இந்த பெருமையை பெற்றுத்தந்த கருவியாகிய அவர் தனது மாஷாக்கை வெட்டி அதை நாணய வடிவமாக மாத்தினாரு. தோல் பையை துண்டு துண்டாக வெட்டி அவற்றை பொன் பூசி தனது பெயரையும் முடிசூட்டும் தேதியையும் முத்திரையிட்டு அவர் ஆட்சியில இருந்த குறுகிய தருணத்தை நினைவுபடுத்தினாரு. மக்களிடையே விநியோகிக்கப்படும் இந்த துண்டுகள் வெறும் நாணயம் மட்டும் இல்லாம மக்களுக்கான ஒரு செய்தியும் கூட. மகத்துவம் அங்கீகாரமும் மிகவும் சாதாரணமான தொடக்கத்துல இருந்து வரக்கூடும். ஒவ்வொரு நபரும் அவர்களின் வாழ்க்கையில எந்த நிலையில் இருந்தாலும் நீடித்த தாகத்தை ஏற்படுத்த முடியும் என்பதன் அடையாளமாக இது இருந்தது. நிஜாம் பிஷ்டியின் கதை இந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான சம்பவம் என்பதை விட அது மனித ஆற்றல் மற்றும் விதியின் அற்புதமான திருப்பங்கள் பற்றிய ஆழமான உண்மையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அவர் அரியணை ஏறியது ஒரு நாளுக்கு மட்டுமே என்றாலும் மகத்துவம் என்பது சிறப்புரிமை பெற்றவர்கள், அப்படி இல்லைன்னா சக்தி வாய்ந்தவர்களுக்கு மட்டுமே உரியது என்ற எண்ணத்தை அவரது ஆட்சி முறியடித்தது. தைரியம் மற்றும் மனிதநேயம் மூலம் எதிர்பாராத உயரத்தை அடையலாம் என்று அவர் நிரூபித்திருக்காரு. நிஜாம் பிஷ்டியின் கதை பல தலைமுறைகளை கடந்து நம்பிக்கை மற்றும் சமத்துவத்தின் சக்தி வாய்ந்த அடையாளமாக தொடர்ந்து எதிரொலிக்கிறது. இந்த வரலாறு பெரும்பாலும் தைரியத்துடனும் கருணையுடனும் செயல்பட துணிந்தவர்களால வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது நமக்கு நினைவூட்டுகிறது.